வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் கொஞ்ச நாள் மெடிக்கல் ரெஸ்ட்டில் இருந்தபடியாக உங்களோட தொடர்பு கொள்ள முடியலை, வீடியோ போட முடியலை, மன்னிச்சு கொள்ளுங்க. இப்போ எல்லாம் நான் சுகமாக இருக்கிறேன். இப்போது நல்ல வெயில் அடிக்குது. அதை கேட்டால் போல் நாங்கள் ஒரு உணவு செய்து சாப்பிடுவோம்னு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், அதுக்கு வேண்டிய உண பொருட்கள் என்னென்னன்றதை பாருங்கள். வெங்காயம் பொரித்து வச்சுக்கிறேன். இங்கே கஸ்கொட்டை முந்திரி அதில் பொரித்து வச்சுக்கு. இங்கே வந்து உருளைக்கிழங்கு பூஞ்சிக்காய் அதெல்லாம் பொரித்து வச்சுக்கிறேன். இங்கே அரிசி ஊற விட்டேன் நான் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம். இதுக்குள்ளே கரம் மசாலா, இதுக்குள்ளே வந்து லெமன் அதுவும் பிழிஞ்சு வச்சுக்கிறேன். இங்கே தயிர், இவ்வளோ தான். உப்பு, மஞ்சள் தூள், அதுகளை நான் பிறகு சொல்கிறேன். இப்போது நாங்கள் சமையல் முறைக்காக போவோம். என்னென்றால் இப்போது தண்ணியை பாயில் பண்ண வச்சுருக்கிறேன். கொதிச்சுட்டு தாங்க பார்ப்போம் வாங்க. இந்த பேலி போட்டேன்னா அந்த கருவேப்பிலை போட்டிருக்கு, நல்லா பாயில் பண்ணிட்டுது. மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டுட்டேன். இப்போது நாங்கள் இதுக்குள்ள ரைஸை ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஊற விட்டேன் நான். பொன்னி பச்சை அரிசி இந்த மெத்தடில் இந்த காய்கறி போட்டு பொரித்து வைக்கிற ரைஸுக்கு வந்து நாங்கள் ரைஸை ஊற விட்டு செய்கிறது நல்லது. அதே போல் பிரியாணி ரைஸுக்கும் ஊற விட்டு செய்கிறது நல்லது. எப்படி சும்மா வடிக்கிறதா இருந்தாலும் ஊற வச்சு நீங்கள் வடித்தா நல்லா இருக்கும். நாங்கள் ரைஸை நார்மலாக நடுக போட்டு வடிச்செடுத்து சாப்பிட்டா கொஞ்சம் பிள்ளைகள் சாப்பிட கஷ்டப்படுவார்கள். இந்த சாட்டர்டே என்றபடியாக எல்லாரும் வீட்டில் நிற்கணும். ரைஸ் நான் கட்டாயமாக கொடுத்தே தருவேன். ஆனபடியாக நான் வந்து இப்படியான ஒரு மெத்தடில் செய்தால் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவார்கள். இது இந்த லெமன் மற்றது தயிர் எல்லாம் விட்டு செய்கிறபடியாக நல்லா இருக்கும். எல்லாரும் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் மூடி வைப்போம். இது ஒரு பன்னெண்டு நிமிஷம் அவியட்டும். இப்போது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நல்லா அவியக்கூடாது, நல்லா கரைஞ்சா கூடாது. இப்போ நாங்கள் இதை வடிப்போம். ஓகே, வடிப்போம். ஸோ இதுக்குள்ளே இப்போ பட்டர் போடுறேன். என்னத்துக்கண்டா அந்த கீழே அடி பிடிக்காமல் இருக்க வண்ணமாக நாங்கள் பட்டரை போட்டால் நல்லா இருக்கும். பட்டரை போட்டுட்டு வடித்து வச்சுக்கிற இந்த ரைஸை போடுவோம். அரைவாசி போடுவோம்.
இப்போ ப்ரிப்பேர் பண்ண இந்த வெஜிடபிள்ஸ், அதாவது அவரைக்காய், உருளைக்கிழங்கு, இது இதுக்குள்ள ஒவ்வொரு லேயர் லேயர். இப்போ வந்து நான் இது போட்டுட்டேன், இது ஒரு லேயர். இப்படியாக சேர்ந்து இதுக்கு மேலே நாங்கள் கொஞ்சம் ரைஸை போடுவோம். போட்டு ஒவ்வொரு லேயராக நாங்கள் போட்டு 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 வைப்போம். அது அடுத்த ரைஸ் கேர்டு ஆட் பண்ணுறேன்னு பாருங்க. என்னத்துக்காக நான் கேர்டு போடுறேன்னு நீங்கள் நினைக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காக தான் போடுறது. ஏன்னாடா நாங்கள் இப்போ தேசி கேப்லேயும் விட போகிறோம். கொஞ்சமாக இந்த சாதத்தின் மேலே நாங்கள் லெமன் ஜூஸ் விடுறேன் பாருங்க. சரி, இதில் ஒரு ரெண்டு லெமன் ஜூஸ் பிழிஞ்செடுத்து வச்சேன்னா அடுத்த லேயர் ரைஸாக போடுறோம். இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் போடுறேன் பாருங்க. இதுக்குள்ள நான் இந்த கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்க. பொரிச்ச ஓனியன். ஃபைனலாக இங்கே பாருங்க, கொஞ்சம் பட்டரை க்யூபாக வெட்டி போடுவோம் எல்லா இடத்துலையும். பாருங்க, அக்கா நிறைய பட்டரை போட்டுட்டேன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை, மாதத்தில் ஒருக்கா தான் இது எப்பயாலும் இருந்துட்டு தான் இப்படி செய்வோம். ஆனபடியாக கொஞ்சம் இதை போட்டேன் நான். நீங்களும் இது போல் போட்டு சாப்பிடுங்க. டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். அதுக்கு அப்புறமா நாங்கள் திறந்து பார்ப்போம் எப்படி வருதுன்றதை ரிசல்ட்டை பார்ப்போம். ஓகே, இப்போது நாங்களும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னது. வாவ், நல்லா இருக்கு. இதே நாங்கள் இப்போ கிளறி பார்ப்போம். இப்போ அடுப்பை நான் நல்லா கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டு தான் இதை கிளறுறேன். இதை இனி நான் ஒரு டிஷ்ஷுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, அருமையான அழகான சுவையான டேஸ்ட் உள்ள சத்துள்ள உணவு நான் சரி கட்டியிருக்கிறேன். விசுவாசித்தவளையே பாக்கியவதி என்று சொல்லி லூக்கா ஒன்று நாற்பத்தஞ்சில் சொல்லி இருக்குது. ஆகவே நாங்கள் விசுவாசத்தோடு எதை செய்தாலும் அது காரிய சித்தியாகும், ஆசீர்வதிக்கப்படும். நீங்களும் இது போல செய்து பாருங்க. நல்ல அழகான ருசியான சுவையுள்ள உணவு. நீங்கள் கேட்கலாம், எங்கள் மிரக்கறி ஒன்றும் இல்லையண்டா, இதுக்குள்ள மிரக்கறி போட்டிருக்கிறேன், போதும், இது போதும். ஓவராக போட்டால் கூடாது, ஓரளவாக போட்டு சாப்பிடணும்.
இது நல்ல எங்களோட மகனுக்கு நல்லா பிடிக்கும் இப்படியான சாப்பாடு, மகளுக்கும் தான். அப்போ அவைக்கு விருப்பினபடி நான் செய்திருக்கிறேன். நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. நீங்கள் எப்பொழுதும் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல டீச்சிங் கொடுங்க. அதாவது நீதிமொழிகள் முப்பத்தொராம் அதிகாரத்தில் இருக்குது நல்ல அழகிய வசனங்கள். அதுகளை நீங்கள் பிள்ளைகளுக்கு வாசித்து காட்டுங்கோ. பிள்ளைகள் அதன்படி நடக்குங்கள். சிறு வயதிலேயே நீங்கள் போதித்து வந்தால் அந்த பிள்ளைகள் முதிர் வயதிலும் கைவிடாதிருப்பார்கள். ஆகவே நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க எங்களோட பிள்ளைகளுக்கு போதித்து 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 கொண்டு வரும்போது அதுகள் அந்த வசனத்தின்படியே நடக்குங்கள். நீங்களும் அப்படி செய்யுங்க. உங்களோட ஆத்மாவுக்கு நல்ல ஈடேற்றமாக இருக்கும். இன்றைய நாளில் நான் உங்களை சந்தித்ததற்கு மிகுந்த மகிழ்ச்சி. அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்கிறது மனமகிழ்ச்சி நல்ல மருந்துன்னு தானே சொல்கிறேன் நான். ஏனென்றால் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது எங்கள் உடலுக்கு ஆரோக்கியங்கள் வரும். அவ்வப்போது வியாதிகள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனாலும் நாங்கள் அதை கண்டு பயந்து அதையே தியானித்து கொண்டிருக்கிறார். அதே ஆண்டவர்கிட்ட பாதத்தில் ஒப்பு கொடுத்துட்டு ப்ரே பண்ண வேணும். நடுக அதை செய்தால் எங்களுக்கு மன உளைச்சல் வரும், மனநோய் வந்துடும். ஆகவே நாங்கள் எல்லாம் கடவுளுடைய சித்தம் என்று சொல்லி போட அந்த கா பாதத்தில் எல்லாத்தையும் வைத்துட்டு சந்தோஷமாக இருக்கவும் அப்படி இருக்க கற்றுக்கொள்ளுங்க. ஆகவே உங்களுக்கு இதை நான் சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். Happy women's day. நீங்கள் எல்லாரும் ஆண்டவரோட ஐக்கியப்பட்டு ப்ரே பண்ணுறதுல இருங்க. அப்போ உங்கள் வீடு செழிக்கும், நாடு செழிக்கும், எல்லாம் செழிக்கும். Okay, God bless you all. Stay happy. இப்போது நீங்கள் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்களோட அபிப்பிராயங்களை இந்த இதில் போடுங்க, கமெண்டில் போடுங்க. போட்டிங்கன்னா எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் அல்லவா? ஆகவே நீங்கள் பார்க்குறத பார்க்குறதுன்னு சந்தோஷம், கமெண்ட் பண்ணாலும் அதை விட சந்தோஷம். போடுங்க. ஓகேயா? நான் உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். எல்லாரையும் ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். Happy women day.